அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் நல்லா இருக்கீங்களா எல்லாருமே? நீங்கள் நல்லா இருக்கணுன்ட்டு எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் எல்லாம் எனக்கு ஒரு வேல்யூபிள், விலை மதிப்பில்லாத உறவுகள். நீங்கள் என்னுடைய video பல பல முறை பார்த்தும் சப்ஸ்கிரைப் செய்தும் லைக் செய்தும் என்னை ஊக்குவித்ததுக்கு மிக மிக நன்றி. நேராக டாபிக் போயிடலாம். இப்போ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா, அள்ள அள்ள அளவில்லாத பணம் எப்படி கிடைக்குது? அது ஷேர் மார்க்கெட்லாம் கிடைக்குது. ஷேர் மார்க்கெட்டில் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பொறுமையாக இருக்கணும், பேஷன் மாதிரி இருக்கணும், நல்ல ஃபண்டமெண்டல் ஷேரை தேர்ந்தெடுத்துடணும். அந்த ஷேர் மூலமாக நிறைய dividend மாதம் மாதம் வர மாதிரி பார்த்துக்கணும். ஒரு 10 ஷேரை தேர்ந்தெடுத்துக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வர மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் உங்களுக்கு வேல்யூபிளாக தான் இருக்கும். நீங்கள் செல்வந்தராகக்கூடிய தருணங்கள் ஒவ்வொரு நிமிஷமும், அதை மட்டும் மறந்துடாதீங்க. அதே மாதிரி dividend என்றால் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். டிவிடெண்ட்டுங்கிறது என்னென்னா, ஒரு கம்பெனி வந்து லாபத்தில் இயங்கும் போது அந்த லாபத்தை வந்து ஷேர் ஹோல்டருக்கு பிரித்து கொடுக்குறாங்க. அதுதான் வந்து dividend. அந்த கம்பெனியினுடைய இது வந்து ஒரு சில கம்பெனிகள் 6 மாதம் ஒரு தடவை கொடுப்பாங்க. ஒரு சில கம்பெனிகள் வந்து 3 மாதம் ஒரு தடவை கொடுப்பாங்க. ஒரு சில கம்பெனிகள் வந்து வருஷம் ஒரு டைம் கொடுப்பாங்க. இதுதான் நம்ம dividend. இந்த dividend மூலமாக ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா எவ்வளோலாம் சம்பாரிச்சாருங்கிறது பழைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதை ஒரு தடவை பார்த்துங்க. நாம் நிஃப்டி 50 ஷேர்லேயே நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து நம்ம ஐடிசி நிறுவனத்தை எடுத்துக்கலாம். ஐடிசி நிறுவனத்தை அதை ஃபஸ்ட்டு ஒரு ஃபண்டமெண்டலை பார்த்துருங்க. அதாவது money கண்ட்ரோல் ஆப் இறக்காதீங்க, money கண்ட்ரோல் ஆப் இறக்கிக்கிங்க. டவுன்லோட் செய்து அதை ஒரு 6 விஷயந்தான், அதை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு அதனுடைய மார்க்கெட் கேல்குலேஷன் பார்க்கலாம். அது வந்து 5,88,00,278 கோடி அதனுடைய மார்க்கெட் கேல்குலேஷன். அதே மாதிரி செக்டார் பிஇயும் பார்க்கணும், ஷேருடைய பிஇயும் பார்க்கணும். செக்டார் பிஇயோட ஷேருடைய பிஇ வந்து கம்மியாக இருந்ததுன்னா இது வந்து ஒரு under valued stocks. Under valued ஸ்டாக்ஸை தான் வந்து வாரன் பஃபட் வந்து பரிந்துரை பண்ணுவார். அவர் வாங்குறது எல்லாமே அந்த அண்டர் வேல்யூடு ஸ்டாக்ஸை தான் வாங்குவார். அதனால் இதனுடைய செக்டார் பிஇ பார்த்தீங்கன்னா 26.26. ஆனால் இதனுடைய ஷேர் பிஇ வந்து 26.31. ஏறக்குறைய ஒரே அளவில் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா ஃபண்டமெண்டல் ஷேர் தான். அதுக்கு அடுத்தது அந்த கிராஃபை வந்து 20 வருஷ கிராஃபை பார்க்கணும். அது வந்து ஒரு செங்குத்தாக தான் போயிட்டுருக்குது. 20 வருஷ கிராஃப் அந்த money கண்ட்ரோலில் அந்த இதை திருப்பி பார்த்தீங்கன்னா வந்துடும். அந்த கிராஃப் மட்டும் 20 இயர்ஸ் பாருங்கள், 90 டிகிரியில் இருக்குது. நாலாவது விஷயம் வந்து 5 இயர்ஸுக்கு ரெவன்யூ அண்டு நெட் ப்ராஃபிட் இதை பார்க்கணும். ரெவன்யூ வந்து ஒவ்வொரு வருஷமும் அதனுடைய ரெவன்யூ ஏறிட்டு இருக்குதா அதை வந்து நீங்கள் பார்க்கணும். ரெண்டாவது நெட் ப்ராஃபிட் அது வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதிலே தெப்ட்டு வந்துடும், கடன், ஒரு நிறுவனத்துடைய கடனும் அதிலே வந்துடும். இந்த நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா கடனே கிடையாது. அதே சமயத்தில் அதுவும் நான் பார்த்தீங்கன்னா ஏறுமுகமாக தான் இருக்குது. ரெவன்யூ ஏறுமுகமாக இருக்குது, நெட் ப்ராஃபிட்டும் ஏறுமுகமாக தான் இருக்குது. அதே சமயத்தில் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னுக்கு வந்துடுங்க. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இதுக்கு ப்ரொமோட்டர் கிடையாது, இருந்தாலும் இது ஒரு ஃபண்டமெண்டல் ஷேரு. இதில் வந்து FII வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 40.95% வச்சுருக்காங்க. அதே மாதிரி DII இதில் வந்து கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் வரும், அதே சமயத்தில் மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாம் வரும். இவங்க வந்து 43.80% வச்சுருக்காங்க. இது குவார்டர் குவார்டர் ஏறிட்டே இருக்குதாங்கிறது பார்த்துக்கலாம், அதே நீங்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து ஐடிசி ஷேரை வந்து 20/9/2021 வாங்கினேன். அப்போ அதனுடைய ப்ரைஸ் வந்து 237 ரூபா 20 பைசா. அது வந்து நான் வாங்கினேன். அதற்கு பின் வந்து dividend வந்து நிறையா வாங்கிட்டேன். அதையும் அப்படியே சொல்கிறேங்க. 14/2/2022 5 ரூபா 25 பைசா வாங்கிட்டேன். 26/5/2022 6 ரூபா 25 பைசா வாங்கியிருக்கேன். 15/2/2023 6 ரூபா வாங்கியிருக்கேன். 30/5/2023 9 ரூபா 50 பைசா வாங்கியிருக்கேன். 8/2/2024 6 ரூபா 25 பைசா வாங்கியிருக்கேன். 4/6/2024 7 ரூபா 50 பைசா வாங்கியிருக்கேன். மொத்தம் டோட்டல் வந்து நான் பார்த்தேன்னா 40 ரூபா 75 பைசா வாங்கிட்டேன். அப்போ நான் வாங்கின ரேட் என்ன? 237.30. இதில் ஏறக்குறைய நான் வந்து 5ல் ஒரு பங்கு வாங்கிட்டேன். இன்னும் இருக்கிறது இன்னும் பிற்காலத்தில் இந்த dividend ஏறும். ஏறக்குறைய நான் 5 வருஷத்தில் என்ன ஆகிடும், என்னுடைய நான் போட்ட 237 ரூபா 30 பைசாவை நான் எடுத்துருவேன். அப்போ அந்த 5 வருஷம் கழிச்சு ஷேரினுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒரு 1000 ரூபா இருக்கும். அப்போ 1000 ரூபா இருந்ததுன்னா அதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 4 மடங்கு உயர்ந்துருச்சு இல்லைங்களா? இப்படி தான் எல்லாருமே செல்வந்தராக வராங்க. பொறுமையாக இருந்தால் வெற்றி பெற முடியும். இந்த மாதிரி ஐடிசி சார் இப்போ சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்த காணொலியில் ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். அதே சமயத்தில் இது ஒரு குட் நியூஸ் என்னென்னா, ஒரு 10 ஷேர் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஷேர் வந்து ஃப்ரீயாக தராங்க. ஹோட்டல் ஷேரை வந்து ஃப்ரீயாக தராங்க. அது வந்து போர்டு அப்ரூவல் ஆகிடுச்சு. அதே சமயத்தில் செபிட்டையும் அப்ரூவல் வாங்கிட்டாங்க. அதனால் நீங்கள் ஐடிசி ஷேரை கன்சிடர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டே இருங்க. ஒன்று ஒன்றா உங்களுக்கு மனசுக்கு படுறத ஷேர்ஸில் கன்சிடர் பண்ணி வாங்கிட்டே இருங்க. அப்புறம் ஒரு சின்ன கதைங்க, இது வந்து நம்மளுக்கு ஒரு inspiration ஆக இருக்கும், அதுக்கோசரம் தான் சொல்கிறேன். அதாவது உலக கோடீஸ்வரர் ஒருத்தரான பால் கட்டிங்கிறவர் இருந்திருக்காரு. அவர்கிட்ட இந்த ஸ்கூல் டொனேஷனுக்கோசரம் போயிருக்காங்க. ஸ்கூல் டொனேஷன் வாங்கலாம், எப்படி பல கோடிக்கு அதிபதியாக இருக்கார், நம்ம ஸ்கூலுக்கு டொனேஷன் கொடுப்பாருங்கிற முறையில் போயிருக்காங்க. போனோடனே இவங்க உள்ளார என்ட்ரி ஆனோடனே அவர் வந்து ஒரு டேபிள் லேம்பில் உட்காந்து ஏதாவது படிச்சுட்டு இருந்திருக்காரு. டேபிளில் ஆஃபீஸ் ரூமில் உட்காந்து டேபிள் லேம்ப் போட்டு படிச்சுட்டு இருந்திருக்காரு. அவர் உடனே இவங்களை பார்த்த உடனே டேபிள் லேம்பையும் ஆஃப் பண்ணிட்டாரு, ஃபேனையும் ஆஃப் பண்ணிட்டு வந்திருக்காரு. அப்பயே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அடடா இவ்வளோ வடிகட்டின கஞ்சனாக இருக்கானே, இவன் எங்கே நம்மளுக்கு காசு டொனேஷன் தரப்போகிறான் அப்படின்னு அவங்க மனசு விட்டுட்டாங்க. அவரை வந்தாரா, வந்துட்டு என்னன்னு கேட்கும்போது இது மாதிரி ஸ்கூல் டொனேஷன் வேணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே ஒரு செக் எடுத்து எழுதுனாரா. எழுதும் போது அந்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா பிரமிப்பான அமௌண்ட்டு, இவங்க எதிர்பார்த்ததோட அதிகம். உடனே அவங்க வந்து போனவங்க அசந்துட்டாங்க. அப்புறம் ஐயா உங்கள்கிட்ட ஒரு ஒரு சின்ன சின்ன கேள்வி தான் கேட்கணும், எங்களை அனுமதிக்கிறீங்களா அப்படின்னு. சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்ட்டுருக்காரு. நீங்கள் எதுக்கு அந்த டேபிள் இவ்வளோ பெரிய கோடி சொன்னாங்கிறீங்க, அந்த டேபிள் லேம்ப் அமுச்சிட்டு வந்திருக்கீங்க, ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க, அதுதான் என்னன்னு எங்களுக்கு புரியல அப்படின்னு கேட்டிருக்காரான். ஏப்பா இந்த மாதிரி நான் சிக்கனமாக இருந்ததுனால தான் நான் ஒரு செல்வந்தராக முடிஞ்சது, அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த டொனேஷனை தர முடிஞ்சது அப்படின்னு சொன்னாராம். இதுலேருந்து நம்ம என்ன பாடம் கற்றுக்கணும்? நாம் வந்து சிக்கனமாக இருந்து சேமித்து நல்ல முதலீடுகளாக ஷேர் மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டோமா நம்ம வந்து செல்வந்தராகலாம். அதுக்கடுத்தது ஆடம்பரமான செலவுகளை நம்ம தவிர்த்தணும். தவிர்த்துட்டு அதை சேமிப்பாக மாற்றி முதலீடாக மாற்றுங்க. மூணாவது வந்து தேவையில்லாத செலவுகளை நம்ம செய்யக்கூடாது. இந்த 3 பாடங்களும் இவர் இதில் வந்து நம்ம கற்றுக்கலாம். இந்த மாதிரி கற்றுக்கிட்டே வரும்போது நல்ல நல்ல ஷேர்களாக வாங்குங்க, dividend வர ஷேர்களாக வாங்குங்க, நிஃப்டி 50லே போங்க. ஏன்னா அதுதான் நம்மளுக்கு சேஃப். ஏன் கவர்மெண்ட்டே ஒரு 50 ஷேரை ஏன் தேர்ந்தெடுத்து வச்சுருக்காங்க?
அதை நல்லா புரிஞ்சுங்க. அந்த 50 ஷேரில் நம்ம பாதுகாப்பு இருக்கிறனால தான் அந்த 50 ஷேரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதனால் நாமளும் அதில் ஒரு 10 ஷேர் மட்டும் தேர்ந்தெடுத்து நம்ம பண்ணிட்டு வந்தோமா ஒரு ஆவரேஜாக மாதம் மாதம் நம்ம dividend வர மாதிரி பண்ணிக்கலாம். இதை மாதிரி நீங்கள் நல்ல முதலீடுகளை பண்ணுங்கள். அதே சமயத்தில் இப்போ நீங்கள் எந்த வயசாக இருந்தாலும் சரி ஆரோக்கியமாக இருக்க பாருங்கள். 80 to 100 வருஷம் வரைக்கும் இருக்கலாம். அதுக்கு சில உடற்பயிற்சி பண்ணுங்கள், யோகாசனம் பண்ணுங்கள், தியானம் மூச்சு பயிற்சி பண்ணுங்கள், நடைப்பயிற்சி பண்ணுங்கள், அப்படியே எட்டு போடுறது, இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து இன்னும் ஆயிலை நீட்டிக்க வச்சுட்டு அதன் மூலமாக நீங்கள் வந்து இன்னும் நிறையா காலங்கள் இருக்குது, நிறையா காலங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு ஈஸியாக செல்வந்தராகிடலாம். அதே மாதிரி இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸு ஷேர் பண்ணுங்கள். எனது எல்லா வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் மனத்தை வலிமைப்படுத்த முடியும், மனத்தை வளப்படுத்த முடியும், ஒரு பாசிட்டிவ் மைண்டோடு இருக்க முடியும். உங்களுக்கு நெகட்டிவ் திங்ஸே வராது. அந்த மாதிரி நீங்கள் வந்து பழைய வீடியோக்கெல்லாம் பாருங்கள், டைம் வேஸ்ட் ஆகாதுன்னு நினைக்கிங்க. ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் video பார்க்குற நேரம்லாம் நீங்கள் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். அனைத்து வீடியோக்களை பாருங்கள், உங்களுக்கு வந்து நெகட்டிவ் திங்கிங்ஸே வரவே வராது. அதே மாதிரி நீங்கள் செல்வந்தராகக்கூடிய காலங்கள் சீக்கிரம் கணிஞ்சிக்கிட்டே வருது. ஒரு video பார்த்து அந்த பயிற்சிகளை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இதை பற்றி சொல்லியிருக்கேன், பிரபஞ்சத்தை பற்றி. அதே மாதிரி இந்த 3 தடவை, 6 தடவை, 9 தடவை அந்த அந்த நம்பருக்கெல்லாம் உண்டான இதெல்லாம் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் மனசை வந்து வலிமைப்படுத்திட்டாதான் நீங்கள் வந்து சீக்கிரம் செல்வந்தராக முடியும். எனவே அடுத்த காணொலியில் மிக விரிவாக காண்போம். அதே சமயத்தில் ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.